எலியும் பருந்தும் ஓர் அடர்ந்த காடு. அன்று அழகான காலை பொழுது. மலைகளுக்கு இடையில் மெதுவாக உதித்தது சூரியன். அப்போது சில கொக்குகள் காலை பொழுதில் சுறுசுறுப்புடன் பறந்து கொண்டிருந்தது. அந்தக் காட்சிகளை ஓர் அணில் உயர்ந்த மரத்தில் அமர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தது. ஒரு சிறிய ஆற்றில் ஒரு முதலை நீந்திக் கொண்டிருந்தது மீன்களுடன். அப்போது ஒரு வெள்ளை கொக்கு மீன் பிடித்து தன் பசியை போக்கிக் கொண்டிருந்தது. அப்போது மற்றொரு முதலை வந்தது. இரண்டு முதலைகளும் மீன்களுடன் விளையாடி அவற்றை ருசி பார்த்துக் கொண்டிருந்தது. அடுத்து இரண்டு ஆமைகள் வந்தது. மீன்களுடன் நீச்சல் அடித்து விளையாடிக் கொண்டிருந்தது. சிறிது நேரத்தில் மூன்று வாத்துகள் வந்து மீன்களுடன் நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தது. வாத்துகளும் சில மீன்களை ருசி பார்த்தது. அப்போது அடர்ந்த காடுகளில் ஒரு எலி இரை தேடிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு மரக்கிளையில் அமர்ந்து வானத்தில் சில கொக்குகள் பறப்பதை பார்த்துக் கொண்டிருந்தது. அப்போது எதிர்பாராத சோகம் அதற்கு நேர்ந்தது. ஒரு பருந்து எலியை கண்ணிமைக்கும் நேரத்தில் காலில் தூக்கி சென்றது. அப்போது திடீரென்று மூன்று காக்கைகள் அவற்றை பின்தொடர்ந்தது. பருந்தின் மீது காக்கைகள் தலையில் கொத்தியது. அப்போது கால் பிடியில் இருந்த எலி ஆற்றில் விழுந்தது. ஆற்றில் முதலைகள், வாத்துக்கள், கொக்குகள், ஆமைகள் எல்லாம் இருந்தது. எலி சற்று என்று நீச்சல் அடித்து சென்று புல்களில் புகுந்தது.